வணக்கம் குட்டி குழந்தைங்களா, உங்க மீனம்மா வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இ வாய்ப்பாடு. பார்க்கலாமா? என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மெய் எழுத்துக்கள் 18ம் குறில் எழுத்து இ சேர்ந்து உருவாகும் உயிர் மெய் எழுத்துக்களை பார்க்கலாம் வாங்க. இக்கு கூட்டல் இ கி. கி கிளிஞ்சல் கிளிஞ்சல். இங்கு கூட்டல் இ ஞி ஞி ஞிங்களந்தன. கடவுளை பற்றி ஞிங்களந்தன. இச் கூட்டல் இ சி சிரிப்பு சிரிப்பு. இஞ்ச் கூட்டல் இ ஞி ஞி நிமிரு தேனி ஞி நிமிரு. இட்டு கூட்டல் இ டி டி தொட்டில் தொட்டில். இன்னு கூட்டல் இ நி நி கணினி கணினி. இத்து கூட்டல் இ தி தி பொங்கல் திருவிழா பொங்கல் திருவிழா. இந்து கூட்டல் இ நி நி நிழல் நிழல். இப்பு கூட்டல் இ பி பி பிள்ளை பிள்ளை. இம்மு கூட்டல் இ மி மி மின்னல் மின்னல். இ கூட்டல் இ ஈ ஈ தயிர் தயிர். இர் கூட்டல் இ ரி ரி கோடாரி கோடாரி. இல் கூட்டல் இ லி லி எலி எலி. இவ் கூட்டல் இ we we will will. இல் கூட்டல் இ லி லி குழி குழி.
இல் கூட்டல் இ ளி ளி விண்வெளி லி விண்வெளி. இர் கூட்டல் இ ரி ரி நன்றி நன்றி. இன் கூட்டல் இ நி நி மின்மினி மின்மினி. கி ஙி சி ஞி டி ணி தி நி பி மி யி ரி லி வி ழி ளி றி னி. மெய்யெழுத்துக்கள் 18ம் குறில் எழுத்து ஈயும் சேர்ந்து இந்த உயிர்மெய் எழுத்துக்களே உருவாகின்றன. குழந்தைங்களா, இ வாய்ப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தொடர்ந்து மீனம்மாவோட படிக்க Meenamma's பட்டுட்டீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி குழந்தைங்களா.